டிவி வாங்கினீங்க அப்படின்னாவே இந்த SOUNDBAR ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நம்மள்ட்ட டிவி வாங்கினீங்கனாலே SOUNDBAR ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஜெப்ரானிக் SOUNDBAR ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள சவுண்ட் பாரும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட எல்இடி டிவி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கோம். நம்ம நாற்பத்தி மூணு இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம்.
பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க. முன் பணம் நீங்கள் ஒரு ரூபா இல்லாமல் இந்த இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். Hello welcome to Travelling Beast channel. So வீடோட தலையோட வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Chennai யில் இருக்க Muruga TV Showroom தான் இருக்கும். நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதே மாதிரி கோயம்புத்தூர் வீடியோ போட்டிருப்போம். அவங்களோட மெயின் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா Chennai யில் இருக்குங்க. ஸோ Chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆஃபர் அப்படின்னா, அதாவது நீங்கள் ஒரு டிவி வாங்கினீங்க அப்படின்னாவே இந்த SOUNDBAR வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, எல்லா டிவியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஷோரூம் போய் ஏறி ஒரு டிவி ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் எடுக்கிறீங்கன்னா இவங்க கிட்ட ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிடலாம். அப்படியே ஒரு பாதிக்கு பாதி விலையில டிவிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த சம்மருக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன டிவி என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, மெயினாக இந்த SOUNDBAR Zebronics இதோட விலையை கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபா வருமானா?
ஐயாயிரம் வரும்.
ஸோ அந்த விலையில இருக்கிற இந்த ஒரு SOUNDBAR ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே எது எதுக்கு அப்படிங்கிற பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Chennai யில் மெயினாக எந்த இடத்துல நம்ம ஷாப் இருக்குன்னா
ஆவடி தாம்பரம் ரெண்டு இடத்துல இருக்கேன். ஆவடியில் பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன் ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குது.
கருமாரியம்மன் ஆர்ச்சுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்ல. ஓகே, தாம்பரத்தில் இருக்கு, பக்கத்துல இருக்கு.
ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குது. அதை விட்டால் தாம்பரத்தில் camp road Bharat medical college பக்கத்தில் கடை இருக்குது.
கரெக்டுங்களா? மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்ச் அது போக சேலத்தில் ரெண்டு பிரான்ச் இருக்குது,
சேலம், கோயம்புத்தூர், ஒசூர், விழுப்புரம், வேலூர்
ஓசூர், அதாவது தமிழ்நாட்டில் முக்கியமாக இருக்கிற எல்லா லொக்கேஷன்ஸ்லையும் வச்சிருக்காங்க. Chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னதுன்னு பார்த்துடலாமா?
பார்த்துக்கலாம். வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா Muruga TV Showroom. நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஆவடியில் இருக்குது. ஆவடியில் கருமாரியம்மன் கோயில் ஆர்ச்சிக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா டிவி வாங்க SOUNDBAR ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். Zebronic sound பார் இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வரும்.
sound bar free. ஓஹோ, ஓகே.
லேட்டஸ்ட் மாடலு. இந்த மாதிரி SOUNDBAR ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
எந்த இன்ச் டிவிக்கு ஆக்சுவலாக அந்த SOUNDBAR கொடுக்குறீங்கண்ணா?
ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு SOUNDBAR ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
SOUNDBAR ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க. இது தனியாக எடுத்து என்ன விலை வரும் ஆக்சுவலாக? அது ஐயாயிரம் ரூபா வரும்.
தனியாக எடுத்தால் அஞ்சாயிரரூவா வந்துடும். ஐயாயிரரூவா வந்துடும். சவுண்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஐயாயிரம் ரூபா மதிப்பு இருக்க SOUNDBAR நீங்கள் ஃப்ரீயாக தரீங்க, கரெக்டுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவிக்கு மட்டும்தான்
ஆமாம், நான் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வாங்கினா SOUNDBAR ஃப்ரீயாக பண்ணி பண்ணி ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா வரும்.
SOUNDBAR ஃப்ரீ. என்ன விலை வருது ஆக்சுவலாக அந்த ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி? முப்பதாயிரம் ரூபா வருது.
முப்பதாயிரரூவா தான்
ஸோ முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த டிவி வாங்குனீங்கன்னா இந்த SOUNDBAR free, கரெக்டுங்களா?
sound bar free.
சூப்பர்ண்ணா. ஸோ இந்த டிவியில் அப்படி என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குங்க?
Hotstar, Netflix, Amazon, YouTube, Prime Video எல்லாம் இன்பில்டாகவே வந்துடும்.
ஆ, எல்லாம் இன்பில்ட்டாகவே வந்துடும்.
இன்பில்டாகவே வந்துடும்.
சூப்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா four K four K T V four K T V I P S panel வரும்.
Four K T V. Okay.
நம்ம கை வச்சாலும் பிளிங்க் ஆகாது.
ஓ, கை வச்சால் ஆமாங்க, எவரும் பிளிங்க் ஆகல.
பிளிங்க் ஆகாது.
ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த மாடல் எடுத்தோம் அப்படின்னா இந்த SOUNDBar free.
sound bar ஃப்ரீண்ணே.
So இதுதான் மெயின் ஆஃபர் Chennai பிரான்ச், கரெக்டுங்களா?
ஆமாம், மெயின் ஆஃபர்.
ஸோ இது போல் டிவியில் என்ன விலையில பண்ணிட்டு இருக்கீங்க ஓனா பார்த்துடலாமா?
ஆ ஓகேண்ணே. இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுண்ணே, ஐயாயிரம் ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கோம்.
ம், ஐயாயிரம் ரூபாய்க்கா டிவி?
ஆமாம், இது டிவி ஐயாயிரம் எல்இடி டிவி.
ஐயாயிரம் ரூபாய்க்கா எல்இடி டிவி?
இது பார்த்தீங்கன்னா மானிட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. மானிட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், ஏன் சிசிடிவி தான் நீங்களே போட்டிருக்கீங்க.
ஐ சிசி சிசிடிவியும் பண்ணிக்கலாம்.
எல்லா பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
டிவியாகவும் பார்த்துக்கலாம், மானிட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சிசிடிவி யூஸ் பண்ணிக்கலாம்.
டிவியாகவும் பார்த்துக்கலாம், மானிட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் பண்ணிக்கலாம்.
பரவாயில்லையே. இது நிறையா இப்போ இந்த மாதிரி கம்பெனிஸுக்கெல்லாம் பல்காக வேணும்னாலும் அப்படி பண்ணி தரலாமா? பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம்.
தாராளமாக பண்ணி தரலாம். பண்ணி தரலாங்க.
ஓகே, இது என்ன விலை? ஐயாயிரம் ரூபா சொன்னீங்க. ஓகே, இதுக்கு அடுத்து என்ன டிவி இருக்கு?
ஐயாயிரரூவாண்ணா இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. இதே முப்பத்தி ரெண்டு நான் ஸ்மார்ட்டு.
முப்பத்தி ரெண்டு நான் ஸ்மார்ட்டு.
நான் ஸ்மார்ட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாங்க.
ஓஹோ, ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயா?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
முப்பத்தி ரெண்டு நான் ஸ்மார்ட்டு.
முப்பத்தி ரெண்டு நான் ஸ்மார்ட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏன் இது இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன விலை தெரியுங்களா?
நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
நீங்கள் பண்ணி தரீங்க. ஸோ இதில் என்னெல்லாம் வந்துடுங்க ஆக்சுவலாக?
இதில் கேபிள் போட்டுக்கலாம், கேபிள் ஹெச்டிஎம்ஐ வந்துடும், பென்ட்ரைவ் போட்டுக்கலாம்.
கேபிள் போட்டுக்கலாம், ஹெச்டிஎம்ஐ வந்துடும், சென்ட்ரி போட்டுக்கலாம். கரெக்டுங்களா? Super super. ஆ
Thirty thirty two inch பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துருக்கோம் நம்ம.
கொடுத்துட்ருக்கீங்க. கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா முப்பத்தி ரெண்டில் Android.
இதுலேயே முப்பத்தி ரெண்டு Android Android Hotstar, Netflix, Amazon, YouTube, Prime Video எல்லாம் இன்பில்ட்டாகவே வந்துடும்.
O ah எல்லாம் இன்பில்ட்டே வந்துடும்.
ஆமாண்ணா, வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கோம் நம்ம.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆண்ட்ராய்டு டிவி.
Android TV,
இது new update version five point one point ஒன்லாம் வருது. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டில் இருக்கிற ஒரு ஆண்ட்ராய்டு TV இது.
latest T V, Android T V எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கோம்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
ஆமாண்ணா,
இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு ஷோரூம் போய் எடுக்கிறோம், ஒரு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் வரும்?
தாராளமாக ஒரு பாஞ்சு ரூபா பதினாறு ரூபா அப்படி தாராளமாக வந்துடும்.
வரும். ஆனால் நீங்கள் அப்படியே ஒரு பாதி விலைக்கு தரீங்க, எட்டாயிரத்தி ஐநூறுக்கு.
பாதி விலைக்கு நம்ம கொடுத்துருக்கோம் எட்டாயிரத்தி ஐநூறு.
ஸோ இதில் என்னெல்லாம் இருக்குங்க?
இதுலேயே Hotstar, Netflix, Amazon, YouTube, Prime Video எல்லாமே வந்துடும்.
YouTube எல்லாமே ஃபோன்லேருந்து எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்,
ஃபோன்லேருந்து எல்லாம் பண்ணிக்கலாம். மிரர் காஸ்ட் பண்ணிக்கலாம், mobile to mobile mirror cast பண்ணிக்கலாம்.
மிரர் காஸ்ட்டு பண்ணிக்கலாம். சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்து என்ன மாடல் இருக்குங்க? அதை விட்டா நாற்பது இன்ச்சு
அதில் நாற்பது இன்ச்சுங்க. நம்மள நாற்பது இன்ச்சு டிவி வாங்கினீங்களா ஒரு ஹோம் தேட்டர் ஸ்டெபிளைசர் ஏதாவது ஒன்று ஃப்ரீ.
ஹோம் தேட்டரும் ஸ்டெபிளைசர் ஏதாச்சும் ஒன்று ஃப்ரீ.
ஆமாம், ஏதாச்சும் ஒன்று ஃப்ரீ.
ஓ டிவி வாங்கணும் அப்படின்னாவே
இதுலேயும் Hotstar, Netflix, Amazon, YouTube எல்லாம் எல்லாமே வந்துடும்.
வழக்கம் போல் எல்லாமே வந்துடும். கரெக்டுங்களா?
எல்லாமே வந்துடும்.
ஸோ நல்லா இருக்கு.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவா.
பதிமூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க.
பதிமூணாயிரரூவா கொடுத்துருக்கோம். நாற்பது இன்ச்சு பதிமூணாயிரரூவா கொடுத்துருக்கோம்.
நாற்பது இன்ச்சு பதிமூணாயிரம் ரூபா. ஓ பரவாயில்ல, எல்லா எல்லா டிவி ப்ரைஸுமே கம்மியாக தான் இருக்குது. கரெக்டுங்களா? அடுத்துண்ணா
அடுத்தது இது வந்து ஃபார்ட்டி த்ரீ நாற்பத்தி மூணு இன்ச்சு.
நாற்பத்தி மூணு இன்ச்சு. ஆ இதுதான் இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
நாற்பத்தி மூணு இன்ச்சில் இது four K four K ultra H D.
Four K ultra H D.
இதுலேயும் Hotstar, Netflix, Amazon, YouTube எல்லாமே இன்பில்டாக வந்துடும்.
ஆ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இது ஃபோர் கே டிவி.
ஃபோர் கே டிவி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் இன்ச் பேனல் இருந்து எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது டிவி பார்க்கவே.
ஆமாம், ஃப்ரேம்லெஸ்ஸு.
நான் ஃப்ரேம்லெஸ்ஸு.
ஆமாம்,
எப்படி இது என்ன ப்ரைஸ் சொல்லுவீங்க?
இது பதினெட்டாயிரரூவா கொடுத்துருக்கோம்.
நாற்பத்தி மூணு இன்ச் டிவியா?
ஆமாம், ஃபோர் கே டிவி பதினெட்டாயிரரூவா கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் முப்பதாயிரம் ரூபா வருதுண்ணா ஃபோர் கே டிவி எடுத்துட்டோம் அப்படின்னா.
தாராளமாக இருக்கும். ஆமாம், இதுக்கு ஹோம் தேட்டர் ஸ்டெபிளைசர் ஏதாவது ஒன்று ஆஃபராக பண்ணி கொடுத்துடலாம்.
ஹோம் தேட்டர் ஸ்டெபிளைசர் எடுத்துக்கலாம் ஃப்ரீயாகவே.
கண்டிப்பாக கொடுத்துடலாம், ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம்,
ஏன்னா இது இன்றைக்கி வந்து டிவி வாங்கிட்டு போகிறது முக்கியம் இல்லைங்க. டிவிக்கு இந்த ப்ராடக்ட் நீங்களாம் நீங்கள் தனியாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபா பக்கம் வந்துடும். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக வந்துடும்.
ஸ்டெபிளைசரு, வால் மவுண்ட்டு, அது இதுன்னு எல்லாம் எடுத்துக்கும் போது அதை நீங்கள் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றீங்க.
நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச்சுண்ணே.
ஐம்பது இன்ச் டிவி.
ஐம்பது இன்ச்சு இது four K TV.
அப்பா Four K TV எவ்வளவு?
ஆ, இருபத்தி மூணாயிரரூவா கொடுத்துருக்கோண்ணே. இருபத்தி மூணு ஐம்பது inch T V, four K T V
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கா? ஏங்க இதெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா வந்துருங்க.
நம்ம இருபத்தி மூணாயிரரூவா கொடுத்துருக்கோம்.
இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது இன்ச் டிவி.
இதுலேயே ஐம்பது இன்ச்சு டிவிண்ணே.
செம கிளாரிட்டியாக இருக்குது. இதில் என்னென்ன சப்போர்ட் இருக்குது ஆக்சுவலாக?
இதில் இது ultra H D, Hotstar, Netflix, Amazon, YouTube, Prime Video எல்லாமே இன்பில்ட்டாக வந்துடும்.
ஆ Amazon ah எல்லாமே இன்பில்ட்டாகவே வந்துடும்.
இதுலேயே ஆமாம், இன்பில்ட்டாகவே வந்துடும்.
சூப்பருங்க.
Phone to T V mirror cast பண்ணிக்கலாம்.
மிரர் காஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஐம்பது இன்ச் டிவி ஒரு பெரிய சைஸ் போகும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி வாரண்டி கவர் பண்ணுவீங்க?
எல்லா டிவிக்கும் one year warranty.
One year warranty.
One year warranty with replacement.
ah Replacement.
One இயரில் ஏதாச்சும் உங்களுக்கு ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா ரெடி பண்ண பண்ண முடிஞ்சால் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஆ புது டிவியாக மாற்றி கொடுத்துடலாம்.
பண்ணாத பட்சத்தில் புது டிவியாக மாற்றி கொடுத்துடலாம். மாற்றி கொடுத்துடலாம்.
பரவாயில்லைங்க, ஏ ஏகப்பட்ட ஆஃபர் வச்சுருப்பீங்களாட்டு இருக்கு. ஸோ அப்படிதான் விஷயம்.
நம்மளெல்லாம் தெரிக்க விடுற ஆஃபராக இருக்கும்.
கரெக்டுங்களா? அடுத்து என்ன டிவி இருக்குண்ணே?
அடுத்தது ஐம்பத்தஞ்சு இன்ச்சுண்ணே.
ஐம்பத்தஞ்சு. இதுதான் அந்த ஆஃபருக்கு சொன்ன டிவி.
ஆமாம், ஆஃபர் சொன்ன டிவி ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி, இதுவும் ஃபோர் கே.
கரெக்டுங்களா? உண்மையாக செம கிளாரிட்டியாக இருக்குங்க. ஒரே நிமிஷம் லைட்டாக எப்படி வாங்க.
ஆ
அதே டிவியில் வீட்லேயே ஒரு தேட்டர் செட்டப் மாதிரி கொண்டு வந்துக்கலாம்.
ஆ கண்டிப்பாக.
கரெக்டுங்களா? இதில் என்னெல்லாம் இருக்குது? நிறைய ஏதோ ஆப்ஷன் போட்டிருக்கீங்க.
இதில் யூடியூப், இதில் வந்து ப்ளே ஸ்டோர் எல்லாம் வந்துடும்.
ப்ளே ஸ்டோருமே வந்துடும்.
ஆமாம், என்ன ஆப் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ப்ளே ஸ்டோரில் என்ன ஆப் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ஹெச்டி வந்துடும்.
அல்ட்ரா ஹெச்டி வந்துடும்.
அல்ட்ரா ஹெச்டி வந்துடும்.
ஓகே, Four K.
ஃபோர் கே பட்டாசாக இருக்கும் TV. theatre Theatre setup இருக்கும்.
அதான் பார்க்கும் போதே கிளாரிட்டி செம்மையாக இருக்குது.
கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். ஒரு டிவி ஒன்று வாங்கி போட்டு ஹோம் தேட்டர் போட்டுவிட்டா வீட்டில் தேட்டர் செட்டப் பக்காவாக இருக்கும்.
தேட்டர் செட்டப். ஆனால் நீங்கள் தான் அந்த அந்த டிவி வாங்கினது SOUNDBAR ஃப்ரீயாக தரீங்களே.
சவுண்ட் பாரே நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ஐயாயிரம் ரூபா மதிப்பிட்டு இருந்த SOUNDBAR இந்த டிவிக்கு தான் கரெக்டுங்களா?
சவுண்ட் பார் தந்து இந்த டிவி ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி வாங்கினா SOUNDBAR ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிண்ணா, இப்போ இந்த ஒரு ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவிலாம் இன்றைக்கி ஒரு தோராயமாக நம்ம ஒரு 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 ஷோரூமில் போய் எடுக்கிறோம்னு வைங்க, இல்லை ஒரு பெரிய ஒரு கடையில் போய் எடுக்கிறோம், மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் வரும்? நீங்கள் எவ்வளோ தரீங்க?
தாராளமாக ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வந்துடும்.
அறுபதாயிரம் எழுபதாயிரம் வரும்.
எழுபதாயிரம் வந்துடும்.
நீங்கள் எவ்வளோ தரீங்க?
நம்ம முப்பதாயிரம் கொடுத்துருக்கோம். ஐம்பத்தஞ்சு இன்ச்சு அப்படியே பாதி கொடுத்துருக்கோம்.
அப்படியே பாதி விலை. சீரியஸா?
சீரியஸாக நம்ம தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாது நம்ம ரேட்டுக்கு.
ஸ்டாக் இதெல்லாம் என்ன ஸ்டாக் ஏரியா உங்களுக்கு?
ஆமாம், எல்லாம் ஸ்டாக் இருக்குங்க.
இல்லை டிவி இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நானூறு ஐநூறு டிவி வச்சிருப்பீங்களாட்டு இருக்குது.
எல்லா டிவியும் ஸ்டாக் இருக்கும் நம்மளுக்கு.
அதெல்லாம் ஒரு பாக்ஸ்குள்ளே அஞ்சு பீ அஞ்சு பீஸ் பத்து பீஸ் இருக்கும்.
அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் இருக்கும்.
ஓ ஓ ஓ
நம்மள்ட்ட எல்லா எந்த மாடலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க.
எல்லா எல்லா மாடலும் இருக்கும்.
எல்லா மாடலுமே இருக்கும். மெயினாக வந்த ஸ்டாக் இல்லை, நாலு நாள் ஆகும், அஞ்சு நாள் ஆகும் அப்படி இல்லை.
அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க.
சரி, ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வச்சிருக்கீங்க. இது போக வேற என்ன சைஸில் டிவி இருக்கு?
இருபது அறுபத்தஞ்சு இருக்கு.
அறுபத்தஞ்சு இருக்கு.
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரரூவா வரும்.
ஆஹா, நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா வருது அது வேலை.
நாற்பத்தஞ்சாயிரரூவா அறுபத்தஞ்சு இன்ச்.
ஓகே, அது அதுக்கும் ஏதாவது ஃப்ரீ ஆஃபர் மாதிரி கொடுப்பீங்களா?
அதுக்கும் SOUNDBAR ஏதாவது ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கலாம்.
அதுக்கும் SOUNDBAR ஃப்ரீ, கரெக்டுங்களா? ஸோ அறுபத்தஞ்சு ரெடி ஸ்டாக் இருக்கா? வந்தால் கேட்டால் எடுத்துக்கலாம், வந்தாவே கொடுத்துடலாம், கரெக்டுங்களா?
வந்தால் கொடுத்துடலாம். வந்தால் கொடுத்துடலாம்.
சரி, எனக்கான எல்லாம் தெளிவாக கடை எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும், எல்லாம் எந்தெந்த நாளில் இருக்கும், எல்லாம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
நம்ம எல்லா நாளும் உங்கள் ஷாப் ஓப்பன்.
ஓகே,
காலையில் பத்து மணிக்கு நைட்டு எயிட் தேர்ட்டி எட்டரைக்கு எட்டு எட்டரை மணிக்கு இருக்கும்.
எட்டு எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். வந்தால் நேரில் டிவி பிடிச்சி பார்த்து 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 வாங்கி போய்க்கலாம்.
வந்தால் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆ ஆ
வந்து நேரில் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். வீட்டில் இருந்தே லொக்கேஷன் அனுப்பிவிட்டு டிவி இந்த மாடல் வேணும்னா தாராளமாக டிவி எடுத்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் கேஷ் வாங்கிக்கோங்க.
ம் கேஷ் வாங்கிக்கலாம், அவ்வளோதான் maximum.
ஃபிட்டிங் சார்ஜ் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்குவாங்க. Delivery free, fitting charge five hundred.
Fitting charge five hundred. Super super சூப்பருங்க. ஸோ எனக்கு இன்னும் நிறைய கேள்வி இருக்குது, நான் அந்த அளவுக்கு அந்த பேசிடலாம் வாங்க. வீடியோட ஃபைனலாக கண்டாங்க. அதான் இங்கே இருக்க ஒவ்வொரு டிவியோட ப்ரைஸுமே பார்த்துருப்பீங்க, ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தஞ்சு இன்ச் டிவி வாங்கினா இந்த SOUNDBAR ஃப்ரீங்கிற ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தாங்க.
Sound bar free.
ஏன்னா டிவியோட ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறதையும் தாண்டி ஃப்ரீ ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஐயாயிரம் ரூபா மதிப்பு இருக்க அந்த SOUNDBAR வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வாங்க, வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். மெயினாக சென்னையில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து டெலிவரி இருக்குது, கரெக்டுங்களா?
எல்லா டெலிவரி கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
அது போக தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறீங்க, அது வேறு கான்செப்ட்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
ஆனால் சென்னையில் இருக்கவங்களுக்கு எப்படி இப்போ இன்னைக்கு காலையில் வந்து நம்ம தாம்பரம் பிரான்ச்சாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ இது ஆவடி பிரான்ச்சா, ஸோ இங்கே இருக்க வந்து புக் பண்ணாங்க அப்படின்னா எப்போ இன்னைக்கு காலையில் புக் பண்ணாங்கன்னா அந்த அன்னைக்கே டெலிவரி பண்ண முடியுமா?
ஆமாடி, ஒன்றைக்கே கொடுத்துடலாம். லொக்கேஷன் மட்டும் அனுப்பிட்டாங்கன்னா ஸ்பாட்லேயே கொடுத்துடலாம்.
ஸ்பாட்லேயே கொடுத்துடலாம். அந்த கேஷ் ஆன் டெலிவரி அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கா?
கேஷ் ஆன் டெலிவரி தான். முன்னாடி ஒரு ரூபா வாங்க மாட்டோம்.
ஓ,
வீட்டில் போய் மாட்டினதுக்கப்புறம் கேஷ் கொடுத்தா போதும். ஓகேன்னா கேஷ் கொடுத்தா போதும்.
கேஷ் கொடுத்தா போதும். வீட்டில் போய் மாட்டி ஃபிட் பண்ணி செக் பண்ணி காமிச்சு ஃப்ரீ ப்ராடக்ட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் காசு.
கொடுத்ததுக்கப்புறம் கொடுத்தா போதும். முன்னாடி ஒரு ரூபா வாங்கவே மாட்டோம்.
அதுக்கு மேலே ஒரு ரூபா வாங்க மாட்டீங்க. முன்பணம் நீங்கள் ஒரு ரூபா இல்லாமல் இந்த இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதுதான் முக்கியமான விஷயம். அட்வான்ஸ் பே பண்ணுங்க, அட்வான்ஸ் இவ்வளோ கொடுங்க அப்படின்ற மாதிரி கான்செப்ட் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. அதே மாதிரி இன்னொன்று என்ன, வாரண்டி எப்படி நான் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா எல்லா T V one year warranty.
எல்லா டிவிக்கும் one year warranty. One year warranty with replacement.
Okay, replacement
ஏதாச்சும் ready ready பண்ணால் முடியலைன்னா புது டிவியாக கொடுத்துடலாம். ஒன் இயரில் ஒன் இயரில் புது டிவியாக கொடுக்கலாம்.
புது டிவியே கொடுத்துடலாம். ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. அதை ரெடி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டிவி மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவேவா?
கண்டிப்பாங்க, கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்கள் மேப் லொகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி வந்து செக் பண்ணி பாருங்க.
நேரில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணாலும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்லை சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உட்காந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து எல்லாத்தையுமே இறக்கி வச்சுட்டு தான் பணம் வாங்குவாங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேற டவுட் கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங்கில் நம்பராகவும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேங்க. அது வந்து டாட்டா.